நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வாயுலிங்கம் பெயர் பலகை மறைத்து கழிவறை பலகை அமைத்தது ஏன்? சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு. கழிவறை பலகையை அகற்றுமா மாவட்ட நிர்வாகம்? பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சராமாரியாக குற்றச்சாட்டு தெரிவித்து வருகின்றனர். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திகழ்ந்து வரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சாமி தரிசனம் வழிபாடு செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து 15 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையை சுற்றி வருகின்றனர். இந்த கிரிவல பாதையில் யமலிங்கம், ஸ்ருதிலிங்கம் உள்ளிட்ட லிங்கம் வடிவில் அருணாச்சலேஸ்வரர் திகழ்ந்து வருகின்றார். இந்த கிரிவல பாதையில் வாயுலிங்கம் அமைந்துள்ளது. இந்த வாயுலிங்கம் அருகில் பெயர் பலகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பெயர் பலகையை மறைக்கும் அளவிற்கு அங்கு இயங்கி வரும் கழிவறையின் பெயர் பலகை அமைக்கப்பட்டது. இது பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இடையே பெரும் குற்றச்சாட்டு தெரிவித்து வருகின்றனர். எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த வாயுலிங்கம் பெயர் பலகையை மறைத்துக் கொண்டிருக்கும் கழிவறை பலகையை உடனடியாக அகற்ற வேண்டும். இந்த பலகை அமைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.